உப்பாத் இப்னு பிஷ்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்கள் பனு அஷ்ஹல் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு சஹாபி. குறிப்பாக சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று உசைத் இப்னு ஹுதைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகிய இரு தலைவர்களும், குறித்த கோத்திரத்தின் இரு தலைவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள கொள்வதற்கு முன்பதாகவே முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு ஊடாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு. எனினும் பிற்காலத்திலும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இவர்களின் விடயத்தில் என்ன கூறினார்கள் என்றால், இவர்கள் மூவருக்கும் இடையில் சிறப்பில் வித்தியாசம் கிடையாது என்று. ஒரு சந்தர்ப்பத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களுடைய சப்தத்தை செவிமடுக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மேலும் உறுதி செய்து கொள்வதற்காக இந்த சப்தம் உப்பாத் இப்னு பிஷ்ர் அவருடையதானே என்று அன்னை அவர்கள் கூறுகிறார்கள். ஆம் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அல்லாஹும்ம மக்ஃபிர் லஹு, யா அல்லாஹ் அவரை நீ மன்னித்தருள்வாயாக என்று சிறப்பு பிரார்த்தனை செய்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது முதல் இஸ்லாத்துக்கான பல வகையான தியாகங்களிலும் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். சில விசேடமான பணிகளுக்காக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இவர்களை நியமனம் செய்தும் இருக்கிறார்கள். குறிப்பாக ஜக்காத் வசூலிக்கின்ற அந்த பொறுப்பில் இவர்கள் நியமனம் பெற்றார்கள். அதுவே பிற்காலத்தில் அவர்கள் வஃபாத்தாகினது ஹிஜ்ரி பன்னிரெண்டாம் ஆண்டு.
அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது நபி அவர்கள் மதீனாவுக்கு வருவதற்கு முன்பதாக முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஊடாக செய்த அந்த அழைப்பு பணியின் பொழுது இவர்கள் தான் நியமனம் பெற்ற அந்த பொறுப்பை சரியான முறையில் நிறைவேற்றினார்கள். ஜக்காத் வசூலிக்கின்ற விடயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகியதன் பின்னால் ஒரு சில கருத்துகள் பரவ ஆரம்பித்தன. அதிலும் குறிப்பாக ஜக்காத் நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்று ஒரு சாரார் ஜக்காத்துக்கு எதிராக குரல் எழுப்பலானார்கள். அதில் சில கோத்திரங்கள் தன்னை சம்பந்தப்படுத்தி கொண்டார்கள், சில தனிப்பட்ட நபர்கள் என்று. ஆனால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆணித்தனமாக அழுத்தமாக கூறின ஒரு விடயம் என்னவென்றால், ஜக்காத் என்னும் விடயத்தில் ஒட்டகத்தை கட்டுகின்ற அளவிலான ஒரு கயிறுதான் ஒருவர் கொடுக்க வேண்டும் என்று இருந்தாலும் அதனையும் நான் விட்டு கொடுக்காமல் அதற்காக நான் போர் செய்ய தயார் என்று. ஏனென்றால் அது இஸ்லாத்தினுடைய உரிமைகள் நின்றும் ஒன்று, ஒரு பகுதிக்கு அது கடமைகளில் நின்றும் ஒன்றாக மாறுகின்ற நேரத்தில். எனவே அந்த விடயத்தில் இவ்வாறான நிலைப்பாட்டில் இருக்கும் பொழுது அந்த பணத்தை சேகரிக்கின்ற, அந்த பொருட்களை சேகரிக்கின்ற விடயத்தின்பால் நியமனம் பெற்றவர் எப்படி இருப்பார்? அவருக்கும் போர்க்களம் மூன்றிருக்கக்கூடிய அந்த கூட்டத்துக்கும் இடையில் நெருக்கமான ஒரு பகைமை இருந்து கொண்டிருக்கும். அந்த பகைமை வெளிப்படுகிறது. ஏனென்றால் ஒரு சந்தர்ப்பத்தில் ஜகாத் சேகரிப்பதற்கு சென்ற பொழுது பலமாக தலையில் தாக்கப்பட்டு அவர் கொலை செய்யப்படுகிறார், ஷஹீதாக்கப்படுகிறார். அந்த நேரத்தில் அவருடைய வயது நாற்பத்தி ஐந்து என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இது அவர் சம்பந்தமான ஒரு குறுகிய கண்ணோட்ட பார்வை. இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது விரிவாக இது சம்பந்தமாக நாங்கள் பேசுவோம். இன்னும் ஒரு சஹாபியின் குறுகிய வாழ்க்கை கண்ணோட்டம் பற்றிய பார்வையில் உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.